பேசுறது யாரும் இல்லைன்னு கவலைப்பட வேணாம். நான் வேணா மத்தியானம் வீட்டுக்கு வரட்டுமா? நீ வீட்டுக்கு வந்தாலும் சரி, எதுக்கு வந்தாலும் சரி, நாளன்னைக்கு தான் கட்டுவேன். கட்டுங்கய்யா ப்ளீஸ்யா, ஏன் என்ன டார்ச்சர் பண்றீங்க? அந்த மாதிரி உங்களை டிஸ்ட்ராக்ட் பண்ற விஷயங்கள் தயவு செய்து இன்னையோட விட்டுருங்க. இந்த பழக்கம் இருக்கிறவங்க, இந்த பழக்கம் இருக்கிறவங்க விட்டுருங்க. ஸ்மோக்கிங் ட்ரிங்கிங் இல்லாதவங்க தான் கிங். உண்மையிலே கிங் யாரு தெரியுமா? எனக்கு ஸ்மோக்கிங் இல்லை, ட்ரிங்கிங் இல்லை, நீங்கள் தான் கிங். கெட்ட பழக்கங்கள் உடல் நலனை கெடுத்து விடும். இது ஒரு பிரச்சாரமாகவே நான் பண்ணிட்டு இருக்கேன். தயவு செய்து ஒரு சொட்டு தப்புனாலும் தப்பு தப்பு தான். கும்பராசிக்காரர்கள் அதுக்கு பதிலாக நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா ஜம்முன்னு படுத்து தூங்குங்க. அதுதான் போதைன்னு நினச்சிங்க. அதான் போதையே இல்லாமல் இருக்கிறது தான் போதை. போதையாக இருக்கிறது போதை இல்லை சார். டீ டோட்டலை பார்த்து சிரிக்கிறோம். போ முன்னெல்லாம் வந்து 10 பேர் இருந்தான், 8 பேர் அதில் நல்லவனாக இருந்தான், 2 பேர் கூடி.